சென்னையை அடுத்த குரோம்பேட்டை, தாம்பரம், குன்றத்தூர் என வெவ்வேறு இடங்களில் 3 நபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். குரோம்பேட்டையில் கடனை திருப்பி கேட்டபோது லாரி உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். தாம்பரத்தில் ஆட்டோ ஓட்டுநர் சவாரிக்காக காத்திருந்த போது வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். குன்றத்தூர் அடுத்த மலையம்பாக்கத்தில் செங்கல் சூளை கூலி தொழிலாளியை வெட்டி 3000 பணம் மற்றும் ஒரு செல்போனும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை TS Lakshmanan நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 50 வயதான தாமஸ் சொந்தமாக லாரி வைத்து தோல் கழிவுகளை ஏற்றி செல்லும் தொழில் செய்து வந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த சபரி என்பவருக்கு 30,000 ரூபாய் பணம் கடனாக கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்த பணத்தை திருப்பி கேட்ட பொழுது சபரிக்கும் தாமஸுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் இரவு 8:30 மணிக்கு சபரி பணம் தருவதாக தாமஸை திருநீர்மலை சாலைக்கு அழைத்த போது அங்கே சென்ற தாமஸை சபரி மற்றும் சிலர் அவருடன் சேர்ந்து தாமஸை சரமாரியாக அரிவாளால் தலை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் வெட்டியதால் இரத்தம் அதிகமாக வெளியேறி சம்பவ இடத்திலேயே தாமஸ் உயிரிழந்தார். உடனடியாக அவரது உடலை போலீசார் கைப்பற்றி குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக குரோம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து சபரி மற்றும் அவருடன் வந்த கொலையாளிகளை தேடி வருகின்றனர். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுநர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் ஏரிக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயதான கார்த்திக் ராஜா. இவர் மீது சில ஆண்டுகளுக்கு முன்னர் அடிதடி வழக்குகள் தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ளது. இவர் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். இரவு சுமார் 11:30 மணி அளவில் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ சவாரிக்காக நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர்கள் கார்த்திக் ராஜாவை அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாம்பரம் காவல் துணை ஆணையர் பவன்குமார் தலைமையில் உதவி ஆணையர் நெல்சன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அங்குள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். இதேபோல் குன்றத்தூர் அடுத்த மலையம்பாக்கத்தில் ஸ்ரீராம் செங்கல் சூளையில் தங்கி பணிபுரியும் கூலி தொழிலாளி ராஜேஷ் இரவு 11 மணிக்கு பணி முடிந்து நடந்து சென்றுள்ளார். அப்போது 3 பேர் கொண்ட கும்பல் பணம் கேட்டு அவரை மிரட்டியுள்ளது. தரமறுத்த ராஜேஷை நெஞ்சு, முகம், காது, சுண்டு விரல் என சரமாரியாக கத்தியால் குத்தி 3000 பணம், ஒரு செல்போனை பறித்து தப்பிச் சென்றுள்ளனர். காயம் ஏற்பட்ட ராஜேஷை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை 3 மணிக்கு பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து கொலை வழக்கு பதிவு செய்த குன்றத்தூர் போலீசார் குற்றவாளிகள் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். 3 வெவ்வேறு கொலைகளும் மக்கள் நடமாட்டம் அதிகம் காணப்படும் GST சாலை உள்ளிட்ட பகுதியில் நடந்துள்ளது. இதனால் சாலையில் சென்றவர்களும் பேருந்துகளுக்காக காத்திருப்பவர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.